நண்பர்களுக்கு வணக்கம். Group 4 exam ஏதோ ரொம்ப நாள் இருந்த மாதிரி இருந்துச்சு, இப்போ ரொம்ப பக்கத்துல வந்துடுச்சு. ஓகேங்களா? இன்னும் ஒரு 40-44 நாள் தான் இருக்கு. ஓகேங்களா? அடுத்து வரப்போற நாட்களை ஓகேங்களா நம்ம கரெக்டா நம்ம பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணி கரெக்டா ப்ராக்டிஸ் பண்ணோம்னா வரப்போற எக்ஸாம் நம்ம கிளியர் பண்ணலாம். நிறைய பேருக்கு மேக்ஸ் தான் கஷ்டமா இருக்கு, என்னால மேக்ஸ் போட முடியல அப்படின்னு நிறைய பேர் கஷ்டப்படுறீங்க. அதனால என்ன பண்ண போறோம்னா மேக்ஸ் கஷ்டம் ஓகேங்களா அந்த பின்பத்தையே நம்ம உடைக்க போறோம். அடுத்து வரப்போற 30 நாட்கள் ஜூன் மாதம் முழுக்க மேக்ஸுக்கான மாதமா ஒதுக்கிடுங்க. ஓகேங்களா? ஒரு பார்ட் ஆஃப் டைமை கம்பல்சரி ஓகேங்களா கம்பல்சரி என்ன பண்ண போறோம், கணிதத்தை பார்த்தே ஆகணும். ஓகேங்களா? இப்ப பாத்துக்கலாம் அப்புறம் பாத்துக்கலான்னு ஸ்கிப் பண்ண வேண்டிய அவசியமே இல்லாம வரப்போற ஜூன் மாதத்தை காலையில 5:30 மணிக்கு ஓகேங்களா 5:30க்கு வீடியோ அப்லோட் ஆயிடும். காலையில 5:30 மணிக்கு நீங்க மேக்ஸுக்கான வீடியோவை பார்க்கலாம். ஓகேங்களா? ஒவ்வொரு நாளும் ஓகேங்களா ஒவ்வொரு டாபிக் எப்படி நம்ம போட்டிருக்கோம்னா MATHS REVISION SERIESல 30 நாட்களுக்கான வகுப்புகள். ஓகேங்களா? 30 நாட்கள்ல இருக்கிற 10 டாபிக் நம்ம ரொம்ப டீட்டெயில்டா பார்க்க போறோம். ஓகேங்களா? வர ஜூன் 1ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. வர ஞாயிற்றுக்கிழமை இந்த ரிவிஷன் சீரீஸ் ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? என்னென்ன பார்க்க போறோம்னா நம்ம மேக்ஸ்ல இருக்க முக்கியமான எல்லா டாபிக்ஸும் சிலபஸ்ல கொடுத்துருக்கிற சிம்பிளிபிகேஷன் எடுத்துனா 3 நாட்கள். இந்த டாபிக்கை நம்ம எப்படி பார்க்க போறோம்னா சிம்பிளிபிகேஷனை பொறுத்த வரைக்கும் கேள்விகள் எப்படி வேணாலும் வரலாம். ஓகேங்களா? அதனால இதுக்கு முன்னாடி என்னென்ன ப்ரீவியஸ் இயர்ல எந்தெந்த மாடல்ல கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படின்றத டீட்டெயில்டா பார்க்க போறோம். அதுக்கு அடுத்ததா ஓகேங்களா பர்சன்டேஜ் சதவீதத்துக்கு வந்தோம்னா அதையும் நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஒவ்வொரு எக்ஸாம்லயும் ஓகேங்களா ஒவ்வொரு எக்ஸாம்லயும் ஒவ்வொரு மாடல்ல கேள்வி வரும். அதனால நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஒவ்வொரு தலைப்பிலும் இப்போ பர்சன்டேஜ்னு எடுத்தோம்னா பர்சன்டேஜ்ல இது வரைக்கும் ஓகேங்களா ஒரு 10 மாடல் சம் கேட்டிருக்காங்கன்னா அந்த 10 மாடல் இருக்கிற சம்மையை சால்வ் பண்ண போறோம். ஓகேங்களா? ப்ரீவியஸ் எக்ஸாம்ல 10 மாடல் சம் கேட்டிருக்காங்கன்னா 10 மாடல் சம்மையும் 15 மாடல் இருந்தா 15 மாடலையும் நம்ம என்ன பண்ண போறோம், பர்சன்டேஜ்ல சால்வ் பண்ண போறோம். அதே மாதிரிதான் விகிதம் மற்றும் விகிதாச்சாரம், தனி வட்டி, கூட்டு வட்டி, பரப்பு, கொள்ளளவு, காலம் மற்றும் வேலை, எல்சிஎம், HCF இருக்கிற எல்லா தலைப்புகள்லையும் என்ன பண்ண போறோம்னா ஒவ்வொரு டாபிக்லயும் ஓகேங்களா எத்தனை மாடல்ல இதுக்கு முன்னாடி கேள்வி கேட்டிருக்காங்க, எந்தெந்த மாடல்ல வரதுக்கு பாசிபிலிட்டி அதிகமா இருக்கு அப்படின்னு எல்லா மாடலையும் நம்ம தெள்ள தெளிவா டீட்டெயில்டா பார்க்க போறோம். மேக்ஸ் கஷ்டம், மேக்ஸ் எனக்கு வராது அப்படின்னு யாருமே நினைக்காதீங்க. வரப்போற 30 நாள் காலையில 5:30 மணிக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்தாலும் பரவாயில்ல, 5:30 மணிக்கு எழுந்து உட்காந்து வீடியோ பார்க்க ஆரம்பிங்க. ஒரு மணி நேரமோ 1.5 மணி நேரமோ மேக்ஸுக்குன்னு ஒதுக்கிடுங்க. 30 நாட்கள்ல கண்டிப்பா உங்களால மேக்ஸ்ல ஒரு நல்ல ஒரு பொசிஷனுக்கு வர முடியும் மேக்ஸ்ல. ஓகேங்களா? மேக்ஸ் போறதுல எனக்கு மேக்ஸே தெரியாது அப்படின்னா கூட பரவாயில்ல, வரப்போற 30 நாட்களை பயன்படுத்துங்க. கண்டிப்பா நீங்களும் நல்ல மேக்ஸ் ஓகேங்களா நிறைய சம்ஸ் நம்ம எக்ஸாம்ஸ்ல போடுவீங்க. ஓகேங்களா? அதுக்கு நான் கேரண்டி. கண்டிப்பா பிராக்டிஸ் பண்ணுங்க. பிராக்டிஸ் இல்லாம எதுவுமே பண்ண முடியாது.
ஸோ வரப்போற ஜூன் மாதத்துல காலையில 5:30 மணிக்கு எழுந்து உட்காந்து வீடியோ பார்க்க ஆரம்பிச்சிடாதீங்க. இப்போ பார்க்கலாம் அப்புறம் பார்க்கலாம்னு ஸ்கிப் பண்ணீங்கன்னா, ஒரு பெர்னார்ட் ஷாவோட கோட்ஸ் தான் எப்பவுமே இந்த கோட்டை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு நாள் நீங்க தள்ளி போட்டீங்கன்னா ஏதோ ஒரு விஷயத்த இப்போ காலையில 5:30 மணிக்கு போடுற வீடியோவை நம்ம 8 மணிக்கா பாத்துக்கலாம் அப்படின்னு தள்ளி போடுவோம். அதுக்குள்ள வேற ஏதாச்சும் வேலை வரும், அதை பார்ப்போம், அப்படியே அந்த நாள் தள்ளி போயிடும். ஓகேங்களா? அந்த நாளே கடந்து போயிடும். இப்படி நீங்க ஒரு நாள் தள்ளி போட்டீங்கன்னா ஏதாவது ஒரு விஷயத்த வெற்றி உங்களுக்கு 2 நாள் தள்ளி போகும். பெர்னார்ட் ஷாவோட ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு கோட்ஸ் இது, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த விஷயத்தையும் தள்ளி போடாதீங்க. ஒரு நாள் தள்ளி போட்டீங்கன்னா வெற்றி 2 நாள் தள்ளி போகும். ஓகேங்களா? அதனால வரப்போற ஜூன் மாதத்தை காலையில 5:30 மணி டு ஒரு 6:30 7 மணி வச்சுக்கோங்களேன், 1.5 மணி நேரம். ஓகேங்களா? நீங்க ஒரு 1 மணி நேரம் கிளாஸ் இருந்தா கூட ஒரு அரை மணி நேரம் நீங்க பிராக்டிஸ் பண்ணி பாருங்க. ஓகேங்களா? ஒரு 1.5 மணி நேரம் தினமும் மேக்ஸுக்கு செலவு பண்ணுங்க. கண்டிப்பா உங்களால மார்க் நல்ல ஒரு மார்க்கை ஸ்கோர் பண்ண முடியும் வரப்போற Group 4 எக்ஸாம்ல. ஓகேங்களா? இருக்கிற 10 டாபிக்கும் என்ன பண்ண போறோம்னா, ஒவ்வொரு டாபிக்லயும் என்னென்ன மெத்தட் வந்திருக்கு, அந்த மெத்தடை நம்ம எப்படி போடலாம், நிறைய சமுக்கு ஃபார்முலா யூஸ் பண்ணாம சிம்பிளா வாய் கணக்கா எப்படிலாம் கணக்கு போடலாம், எப்படிலாம் நம்ம கணக்கு பண்ணலாம் அப்படின்றத நம்ம டீட்டெயில்டா பார்க்க போறோம். ஓகேங்களா? நிறைய கணக்குக்கு ஃபார்முலா தேவைப்படாது. ஓகேங்களா? வாய் கணக்கா போட்டாவே நம்ம தனி வட்டி கூட சரி. ஓகேங்களா? வாய் கணக்கா போட்டாலே இந்த சம்மெல்லாம் நிறைய சம் நமக்கு போடுற மாதிரி வரும். ஓகேங்களா? நமக்கு ஃபார்முலா எங்க முக்கியமா தேவை அப்படின்னு பார்த்தோம்னா இந்த பரப்பு கொள்ளளவு. ஓகேங்களா? ஏரியா வால்யூம்ல தான் நமக்கு ஃபார்முலா தேவைப்படும். மற்ற எந்த டாபிக்கும் பெருசா ஃபார்முலா தேவைப்படாது. ஓகேங்களா? அதனால முடிஞ்ச அளவுக்கு ஃபார்முலா இல்லாம எளிமையா, ஓகேங்களா, உங்களுக்கு எப்படி சொன்னா புரியும். ஆல்ரெடி நம்ம மேக்ஸ் கிளாஸ் எல்லாம் போட்டிருக்கோம். ஓகேங்களா? அந்த வீடியோலாம் கூட எடுத்து பாருங்க. அதிகமா ஃபார்முலா யூஸ் பண்ணாம எளிமையா ஒரு கணக்கை எப்படி அணுகலாம் அப்படின்றதையும் இந்த கிளாஸ்ல நம்ம பார்க்க போறோம். வரப்போற ஜூன் மாதத்தை முழுக்க முழுக்க மேக்ஸுக்கு ஒரு 1.5 மணி நேரத்தை காலையில ஒதுக்கிடுங்க. உங்களால மேக்ஸ்ல நல்ல ஒரு மார்க்கை ஸ்கோர் பண்ண முடியும் வரப்போற Group 4 எக்ஸாம்ல. ஓகேங்களா? இந்த ஷெடியூலை நான் டெலிகிராம் பேஜ்ல அப்லோட் பண்ணிடுறேன், பார்த்துக்கோங்க. ரெடி ஆயிடுங்க. ஜூன் 1ஆம் தேதி, ஓகேங்களா, வர ஞாயிற்றுக்கிழமை காலை 5:30 மணிக்கு வீடியோ வந்துடும். எல்லாரும் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகேங்களா? அது இல்லாம தமிழ் ரிவிஷன் சீரிஸ் ஆல்ரெடி போயிட்டு இருக்கு, அதுவும் கண்டினியூ ஆயிட்டே இருக்கும். சைட்ல இல்ல, மெயினா காலையில நீங்க தூங்கி எழுந்ததும் மேக்ஸ் முகத்தில் தான் முழிக்கணும். ஓகேங்களா? நிறைய பேருக்கு இன்னொரு டவுட் வரும், நம்ம ரீசனிங்க்கு என்ன பண்றது? ஓகேங்களா? ரீசனிங்க்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா, இந்த ஜூன் மாதத்தை முடிச்சுட்டு அடுத்து இருக்கிற ஒரு 10 நாள்ல நம்ம இதே மாதிரி மேக்ஸ்ல நீங்க கண்டினியூஸா இதை பார்த்து பழகிட்டீங்கன்னா அடுத்ததா இருக்கிற 10 நாள்ல நம்ம ரீசனிங்கை ரிவிஷன் பண்ணி முடிச்சிடலாம். ஓகேங்களா? ரீசனிங் ஒன்றும் கஷ்டம்லாம் இல்லை, ஈஸி தான். நம்ம அதை 10 நாள் போதும். ஓகேங்களா? அதனால ஜூன் மாதத்துல இதை முடிச்சோம்னா இதுதான் பெரிய டாஸ்க். ஓகேங்களா? இருக்கிறதுலே பெரிய டாஸ்க் இதுதான். இந்த பெரிய டாஸ்க்கை நம்ம ஒரு மாசத்துல முடிச்சோம்னா அடுத்து இருக்கிற ஒரு 10 நாள், ஓகேங்களா, நம்ம ரீசனிங்கை பார்த்து மேக்ஸே மொத்தமா முடிச்சிடலாம். ஓகேங்களா? யாரும் கவலைப்படாதீங்க, மேக்ஸ் கஷ்டம்னு நினைக்காதீங்க, மேக்ஸ் ஈஸி தான். ஓகேங்களா? மேக்ஸ் கஷ்டம் இல்லை. எத்தனை மாடல்ல கொஸ்டின் வருது, என்னென்ன டைப்லாம் கொஸ்டின் வருது அப்படின்றத நம்ம அனலைஸ் பண்ணி அதை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்தா போதும், கண்டிப்பா நம்மளால நல்ல மார்க்கை மேக்ஸ்ல வாங்க முடியும். ஓகேங்களா? அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பா உங்களுக்கு இந்த ரிவிஷன் சீரீஸ் பயனுள்ளதா இருக்கும். ஓகேங்களா? ரெடி ஆயிடுங்க. ஜூன் 1 டேட்டை மறக்க கூடாது. வர ஞாயிற்றுக்கிழமை காலையில 5:30 மணிக்கு. ஓகேங்களா? தினமும் காலையில 5:30 மணிக்கு வீடியோ வந்துடும். ஓகேங்களா? அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். கருத்துக்கள் ஏதாவது இருந்தா கீழே கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. நன்றி.